ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சுவையான கத்திரிக்காய் கடையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 5 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, ஒரு தக்காளி, 5 பல்லு பூண்டு, ஒரு 4 கத்திரிக்காய் கட் பண்ணி தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், காய் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து இந்த தண்ணியை நம்ம நல்லா வடிச்சிட்டு கடைஞ்சிக்க வேண்டியதான். இப்போ வடிகட்டிக்கலாம் பாருங்கள். இப்போ மத்து வச்சு நான் கடைஞ்சிக்கிறேன். பாருங்கள், இப்படி தான் கடையணும். நான் ஃபுல்லாக கடைஞ்சிட்டு காமிக்கிறேன். இப்போ கடைஞ்சிட்டேன். அடுத்து தாளிச்சிக்க வேண்டியதான். அவ்வளோதான், கத்திரிக்காய் கடைசல் ரெடி ஆயிடுச்சு. வடிகட்டின தண்ணியெலாம் ஊற்றியாச்சு. அடுத்தது தாளிக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு உளுந்து போட்டுக்கலாம். இப்போ ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். கடைசியாக கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ தாளித்ததை வந்து நம்ம இந்த கடைசலில் ஊற்றிக்கலாம். கத்திரிக்காய் கடையல் ரெடி. நீங்களும் இதேமாரியே செஞ்சு பாருங்கள். தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.